அன்பரசி விஸ்வாஸ் சீரியலில் வேறு லெவல் எபிசோடு நாளைக்கு வந்திருக்குன்னே சொல்லலாம். சந்திரசேகர் வந்து செம மாசா அன்பரசியை வந்து காப்பாற்றிட்டாரு. செம பரபரப்பாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அந்த வீடியோ அனுப்புனவர் வந்து சிவகாமியும் மங்காவுக்கும் ஃபோனை போடுறாங்க. ஃபோனை போட்டோன்னா சிவகாமி வந்து பேசுகிறாங்க. என்ன சார், நாங்களாம் ரொம்ப பாவப்பட்ட குடும்பம் சார், ரொம்ப ஏழ்மையானவங்க. ஹலோ, நீங்கள் யார், எத்தனை கோடிக்கு அதிபதின்னுலாம் எல்லாம் எங்களுக்கு தெரியும். எனக்கு முதல்ல வந்து ஒரு 20 லட்சத்தை இப்போ வந்து உடனே அனுப்பி விடுங்க, அதுக்கடுத்தது எதுவாக இருந்தாலும் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது அவ்வளோ அனுப்பணுமா, என்கிட்ட காசெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே ஃபோனை டக்குன்னு மங்கா பிடுங்குறாங்க. ஹலோ, நான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இதுக்கு முன்னாடி பேசினது யார்? நான் அவளோட அம்மா தான் பேசுகிறேன் மங்கா அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு தேவையானது பணம், அந்த பணத்தை அனுப்ப முடியுமா முடியாதா, எங்ககிட்ட அவ்வளோ பணம் இல்லைன்னா முதல்ல ஃபோனை அவங்ககிட்ட கொடுங்க, நீங்களாம் பேசாதீங்க, உங்ககிட்ட எனக்கு டீலிங்கே கிடையாது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஃபோனை கொடுத்துட்றாங்க. ஃபோனை கொடுத்ததுக்கப்புறம் பேசினோடனே உங்ககிட்ட அவ்வளோ காசு இல்லையே அப்படின்னு சொன்னோன்னே, பரவாயில்ல காசு இல்லைன்னா இருக்கேன், நகையாக இருக்குது, நகையை எனக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி ஃபோனை நான் லொக்கேஷன் சொல்கிறப்ப எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிடுறாரு. என்னம்மா சொல்கிறேன், நீ மாட்டுக்கு அவ்வளோ நகையை கொடுக்கணுங்கிற, வேறு வழியில் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அப்பாவுக்கு ஃபோனை போடுறாப்புல. ஃபோனை போட்டோன்னா ராஜவேலு வந்து இந்த மாதிரி விஷயம்லாம் நடந்துருக்குன்னா நீங்கள் ஒன்றும் எடுத்துகிட்டு போவேணா, நான் அவனை பிடிச்சிக்கிறேன், நீங்கள் ஒன்றும் பிடிக்க வேணாம், நான் சொல்கிறத மட்டும் செய்யணும் மங்கா ஐடியா பண்ணி கொடுக்குறாங்க. அதோட அந்த சீனை வந்து கட் பண்ணுறாங்க. இந்த பக்கம் போலீஸ் வந்து கடகடன்னு வந்து கதவை தட்டுறாங்க. கதவை தட்டின அடுத்த வேகத்துக்கு கதவு வந்து டோர் ஓப்பன் ஆகிடுது. டோர் ஓப்பன் ஆனோன்னா தர தரன்னு வந்து இழுத்துட்டு வராங்க நம்ம அன்பரசியை. இதை எல்லாத்தையும் மாடியிலேருந்து பார்த்து சந்தோஷமாக ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம அனன்யா. இந்த பக்கம் அழைச்சிட்டு வந்திருக்கப்ப சந்திரசேகர் வந்து காரில் வந்துகிட்டு இருக்காங்க. மெதுவாக ஸ்லோ மோஷனில் வந்து வந்துட்டு இருக்கப்ப வந்து டக்குன்னு காரை நிப்பாட்டுறாப்புல. நிப்பாட்டினோடனே காரை விட்டு இறங்கினோடனே, தயவு செஞ்சு சொல்கிறத கேளுங்க சார் அப்படின்னு போலீஸ்கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன சார் எதுக்கு நிப்பாட்டுறீங்க அப்படின்னோடனே, இல்லை சார் நான் சொல்கிறத கேளுங்க, அவன் ஃப்யூச்சர் வந்து ஆளாக போயிடும், அதனால் நீங்கள் அவளை விடுங்க அப்படின்னா, அப்படிலாம் விட முடியாது, அந்த வீடியோ வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வைரல் ஆகிருக்கு, எல்லோரும் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்காங்க, எல்லா இடத்துலையும் வந்திருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, சார் நான் ஒரு நிமிஷம் சொல்கிறத கேளுங்க சார், அவள் வந்து ஃப்யூச்சர் நல்ல பொண்ணு சார், அப்படிப்பட்ட பொண்ணெல்லாம் கிடையாது, என் பொண்ணு மாதிரி அப்படின்னு சொன்னோன்னே வந்து அன்பரசி வந்து பார்த்து கெஞ்சுறதை வந்து பார்க்க வந்து பாவமாக இருக்குது. இந்த பக்கம் அனன்யா வந்து எதுக்கு அப்பா தேவையில்லாமல் வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து சார் ஒரே ஒரு ஃபோன் மட்டும் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னால், அதெல்லாம் முடியாது சார்னு மறுபடியும் ஜீப்பில் ஏற்ற அழைச்சிட்டு போயிட்டாங்க. மைண்ட் வாய்ஸ் சொல்கிறாப்புல வந்து ஜீப்லலாம் ஏற்ற விட மாட்டேன், என் பொண்ணு நான் இருக்கிற வரைக்கும், அப்படி ஏற்றி அப்படி அழைச்சிட்டு என் கண்ணு முன்னாடியே போயிட்டா அப்புறம் நான் இருக்கிறதுக்கு அர்த்தமே இல்லை அன்பரசி, நான் உன்னை ஒன்றும் குட்டிமாவை விட்டுற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரே ஒரு ஃபோன் மட்டும் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, முடியாது அப்படின்னு சொல்கிறத கேளுங்க சார் ப்ளீஸ் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஃபோன் பண்ணுறாப்புல. ஃபோன் பண்ணோன்னே செம மாதம் அந்த இடத்துல வந்து ஃபோன் பேசி ஐயா கிட்டே பேசணும், ஒரு முக்கியமான உதவி அப்படின்னு சொன்னோன்னே, ஐயா கொஞ்சம் பிஸியாக இருக்கார், நானே பேசுகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே ஃபோனை வந்து கொடுக்குறாங்க. ஃபோனை கொடுத்தோன்னே, என்ன இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசுனீங்களா, இல்லை கமிஷனர்கிட்ட பேசுனீங்களா, இல்லை அதுக்கு மேலே உள்ள அதிகாரிங்ககிட்ட பேசுனீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் ஃபோனை வந்து பேசுங்க கொடுங்களேன் சார் அப்படின்னு சொன்னோன்னே ஃபோனை கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே நான் சிஎம்மோட பிஏ பேசுகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, சல்யூட் அடிக்கிறாப்புல சந்திரசேகருக்கு. சாரி சார் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருங்கள் சார், இல்லை சார் இந்த விஷயம் வந்து கேள்விப்பட்டீங்களா? எல்லாம் நான் கேள்விப்பட்டேன், அவர் அவரோட பொண்ணு மாதிரின்னு சொல்கிறாரு, நிச்சயமாக தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்க, என்ன ஏதுங்கிறத விசாரிங்க, இல்லை நான் மேற்கொண்டு வேறு ஏதாவது செய்யணுமா? அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க. ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. கட் பண்ணுவோம், என்ன சார் இப்படி இப்போ அவருக்கு ஃபோன் பண்ணிட்டீங்க அப்படின்னோடனே, இங்கே பாருங்கள் நான் அவரை ஒரே ஒரு தடவை தான் மீட் பண்ணியிருக்கேன், பட் இருந்தாலும் என் பொண்ணு வந்து நிச்சயமாக தப்பு பண்ணியிருக்க மாட்டான் அன்பரசி அப்படிங்கிறது என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு, நீங்கள் விசாரிக்கணும், நான் என்னோடய பவர் கெத்தை காட்டுறதுக்காகலாம் செய்யலை சார் அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் பத்மா வீட்டில் வந்து அந்த பொண்ணு வந்து அழுதுகிட்டு இருக்காங்க, விஸ்வாவோட தங்கச்சி. இந்த பக்கம் வந்து சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து பத்மா கேட்குறாங்க, யார் அனுப்புனது எதுன்னு கேட்டோன்னே அதெல்லாம் ஒன்றுமே சொல்லாமல் சமாளிச்சுக்கிட்டு இருக்காப்புல விஸ்வாவோட அப்பா. கரெக்டாக வந்து சந்திரசேகர் வந்து அந்த சமயத்தில் ஃபோன் வந்து பத்மாவுக்கு பண்ணுறாங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் ஒரு கட் பண்ணி காட்டுறாங்க. என்ன சீன்னு பார்த்தீங்கன்னா, மேலே வந்து இருக்கிற நகை எல்லாத்தையும் எடுத்து பார்சல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அம்மா இந்த நகையெல்லாம் போயிடுச்சுன்னா நான் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினேன்னு சிவகாமி சொன்னேன். நகையெல்லாம் உனக்கு திரும்ப கிடைக்க வேண்டியது இந்த மங்காவோட பொறுப்பு, தேவையில்லாத விஷயத்துலலாம் நீ தலையிடாத, நான் சொன்னால் செய்ய, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, இவ்வளோத்தையும் எடுத்துகிட்டு வாச வழியாக போனால் அவ்வளோ பேர் இருக்காங்கம்மா, நான் மாட்டிக்க மாட்டேமா, அதுக்கு தானே பின்வழின்னு ஒன்று கொல்லை பக்கம்னு இருக்குது, வா கொல்லை பக்கம் போகலான்ட்டு அவங்கள பிடிச்சி அழைச்சிட்டு போகிறாங்க. அந்த சமயத்தில் சந்திரசேகர் வந்து கரெக்டாக ஃபோன் பண்ணோன்னே பத்மா வந்து அதிர்ச்சியாகி, என்ன இவர் ஃபோன் பண்ணுறாப்புல, இப்போ எடுக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்கிறப்ப, எடுக்கலாம், எடுத்து பேசுவோம், பேசினா தானே ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்து பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச ஆரம்பித்த உடனேயே வந்து என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியாமல் தடுமாறிக்கிட்டே வந்து சந்திரசேகர் வந்து, இங்கே ஒரு பிரச்சனை நடந்திருக்கு தெரியுமா? ஆமாம் தெரியும், உங்களுக்கும் தெரிஞ்சு போச்சா அப்படின்னோடனே, இல்லை இங்கே வந்து அன்பரசியை வந்து இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்குது, அதனால் அங்கே நடந்ததுனால இங்கே ஒரு பிரச்சனை, அப்போ எல்லாத்துக்கும் காரணம் அவதானா அப்படின்னு இன்னும் கோவமாக கத்துறாங்க நம்ம விஸ்வாவோட அம்மா. அதில் இல்லை நான் சொல்கிறத முதல்ல கேளுங்க, இதை அவள் பண்ணியிருக்க மாட்டா, இதை முதல்ல புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் புரிஞ்சுக்கலாம் முடியாது, நான் இப்போ உடனே கிளம்பி உங்கள் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட இந்த எபிசோடை சூப்பராக பரபரப்பாக முடிக்கிறாங்க. இன்றைக்கி சந்திரசேகர் வந்து செம மாதம் அன்பரசிக்காக காப்பாற்றின சீன் வந்து ஹைலைட்டாக இருந்துச்சு. அந்த சீன் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சோ அவங்கெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.